போடக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், 2 ஆப்ஷன் இருக்குது. சிவன் வேணுமா, அவங்க விமர்சனம் வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்லபடியாக போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், நல்ல மன நிம்மதியோட நல்லபடியாக பொருளாதாரத்துலேயும் நல்லா செல்வாக்கோட வாழறதுக்கு உண்டான ஒரு வழி உண்டு. நீங்கள் அதை எப்படி இருக்கீங்களோ அதுதான் பக்குவமானா நிச்சயமாக உண்டு. ருத்ராட்சம் போட்டால் அதுக்கான ஒரு வழி நிச்சயமாக எல்லாத்துக்கும் நடக்கும். அதனால் யாரும் மனம் கஷ்டப்பட்டு ரொம்ப வருந்திக்கிட்டு எதுவுமே இருக்காங்க. எல்லாரும் சொல்ல தான் செய்வாங்க. இங்கேன்னு இல்லை, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி தான் எல்லாரும் விமர்சிக்கப்படுவாங்க செய்வாங்க. இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படி இருப்பாங்கன்னு. அது அதுக்கு ஒரு மகிமை இருக்குது. யார் நான் பெரியவன், நீ என் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்ட்டு சொல்லிட்டு இருக்கவனுக்குள்ளும் ஒரே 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 ரீப்ளே தான், வேறு எதுவுமே நான் சொல்ல போகிறது கிடையாது. நீ பெரிய ஆளுன்னா அந்த மூச்சை மட்டும் நீ உன்னால் கண்ட்ரோலில் வச்சுக்கோ, நீ பெரிய ஆள் ஒத்துக்க.